புடலங்காயில் சில்லி 65 செஞ்சோம்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புடலங்காய் சில குழந்தைங்க சாப்பிடாது, பெரியவங்க கூட விரும்ப மாட்டாங்க. கூட்டு பொரியல் இப்படி எப்பயோ அது ஒரு தடவை தான் செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி 65 செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எண்ணெயில் வறுத்தாலும் வேறு ஜங்க்ஸ் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா குழந்தைங்களுக்கும் எப்போயோ ஒரு நாள் தான் நம்ம எண்ணெயில் வறுத்து செய்கிறோம். அதனால் ஒன்றும் இல்லை, நான் கடலை எண்ணெயில் தான் இது வறுத்துருக்கேன். புடலங்காய் வச்சு நான் ஒரு அருமையான 65 செய்ய போகிறேங்க. நம்ம புடலங்காயில் நிறைய வெரைட்டி செஞ்சுருக்கோம். கூட்டு பொரியல் இப்படி தான் செய்வோம். 65யும் ஒரு சில டைமில் நம்ம செஞ்சுருக்கோம். நான் இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். 65 எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். மேலுள்ள தோலையெல்லாம் நம்ம நீக்கிடணும். லைட்டான தோலாக நீக்கணும். சும்மா இப்படி இந்த மாதிரி பண்ணாவே போதும். அந்த மேல் இருக்கிற ஒரு கசப்புத்தன்மை, ஒரு வாடை நீங்கிடும். இந்த மாதிரி பாருங்கள், இது இந்த மாதிரி எடுத்துடணும். ஃபீலரில் வச்சு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி கத்தியில் தான் பண்ணணும். இப்போ நான் இதை வாஷ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற உள்ளே இருக்கிற ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கிறத நம்ம எடுத்துடலாம். இதை எடுத்து நாம் ஒரு பொரியல் கூட செய்யலாம். ரொம்ப இதாக இருந்தால், ஹார்டாக இருந்தால் செய்யக்கூடாது. பாருங்கள், நல்லாவே இருக்குது. இது கூட ஒரு பொரியல் கூட செய்யலாம். நல்லா இதுவும் ஸ்பாஞ்சு நல்லாயிருக்கு. இதை நான் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்க போகிறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரியெல்லாம் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் 65 செய்கிறதுக்கு. முதல்ல ஒரு பாத்திரத்தில் இந்த பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அரை கப் அளவு அரிசி மாவு இதில் சேர்த்துறேன். பாருங்கள், கால் கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, மக்காசோள மாவு இதில் சேர்த்திடுறேன். பிறகு பாருங்கள், இந்த அரை கப் அளவு கடலை மாவு, தேவையான அளவு உப்பு. நம்ம கடைசியில் கூட செக் பண்ணி பார்த்து சேர்த்தணும். காரத்துக்கு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துறேன். ஒரு 3/4 ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துறேன். இது கொஞ்சம் காரம் இருக்கும், கலருக்காக இதை நான் சேர்த்துறேன். இது இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துனா போதும். சம அளவு இஞ்சி பூண்டு எடுத்து இதில் சேர்த்துறேன். பாருங்கள், நான் முட்டை எடுத்துருக்கிறேன். இதில் பாதி அளவு நான் முட்டை எடுக்க போகிறேன். நான் கொஞ்சம் அப்படியே அடிச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
அதை இதில் சேர்த்துடலாம். பாதி அளவு நான் சேர்த்துறேன், அவ்வளோ நிறைய சேர்த்தலை. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு நம்ம இதில் தண்ணி சேர்த்தணுன்னு அவசியமே இல்லைங்க. புடலங்காயில் நிறைய தண்ணி கசிவு ஏற்படும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ நான் புடலங்காயை இதில் சேர்த்த போகிறேன். நம்ம தண்ணியை சேர்த்தாமல் இப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டோம்னா இதுக்கு தண்ணி எதுவுமே தேவையில்லை. இந்த ஈரப்பதத்துலேயே இது ஒட்டிக்கும். பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நமக்கு 10 நிமிஷம் 5 நிமிஷம்லாம் வைக்க வேண்டாம். உடனே நம்ம ஃப்ரை பண்ணிடணும். ஏன்னா இந்த புடலங்காயிலேருந்து தண்ணி வெளி வரும். அதனால் நம்ம இப்போ உடனே செஞ்சிடலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா இப்படி பிரித்து விட்டுடலாம். ஒட்டிகிட்டு இருக்கோம் எல்லாமே. உங்களுக்கு முட்டை போட வேண்டாம்னா வேண்டாம் விட்டுடுங்க. சும்மா ஆப்ஷன் தான். நான் சில்லி சிக்கன் போடுறோம் இல்லைங்களா, அது மாதிரி நான் போட்டேன். பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு பார்த்தாவே தெரியுது. நான் செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருந்தது. இப்போ நான் எடுத்துடுறேன். மொறு மொறுன்ட்டு புடலங்காய் 65 தயாராகிட்டுருக்கு. இன்னும் கூட அடுத்த இது சேர்த்த போகிறேன். பாருங்கள், இது மாதிரி உடச்சி விடணும், ஒட்டிகிட்டு இருக்கோம். பாருங்கள், சவுண்ட் எப்படி கேட்குது.
கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது இதில் சேர்த்துடலாம். நல்லா வடிகட்டணும், தண்ணி எண்ணெயெல்லாம் வெளியே வரணும். அதன் பிறகு வேறு பிளேட்டில் நம்ம இந்த மாதிரி மாற்றிக்கணும். இப்படி வடிகட்டிட்ட பிறகு கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம புடலங்காய் 65 ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மிளகு நம்ம சேர்த்துடலாம். முதலே நம்ம கலக்கும்போது மிளகு அது வந்து கீழே உதிர்ந்துடும். கொஞ்சம் நான் அரைக்குறையாக குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கிறேன் மிளகு. ரொம்ப நைஸாக இருந்தால் ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்து கலந்து விட்டுடலாம். மிளகு கருவேப்பிலை அவ்வளோதான். லாஸ்ட்டில் நம்ம பரிமாறிக்கலாம். அருமையான புடலங்காய் 65 ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கு, சாம்பார் சாதம், வெறும் சாம்பார், தண்ணி சாம்பார், ரசத்துக்கெல்லாம் ரொம்ப காம்பினேஷன் அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங். நானும் சாப்பிட்டு பார்க்குறேங்க. பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்குது.